வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு கிறிஸ்துமஸ் முடிஞ்சு முதல் நாள். இந்த ட்ரேடிங் வீக் ரொம்ப ஷாலோ வீக்காக இருக்கும். ஏன்னா எஃப்ஐஐஸ் இருக்க மாட்டாங்க. எஃப்ஐஐஸோட இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இன்னும் பெரிய பிளேயராக மாறிட்டாங்க. மியூச்சுவல் ஃபண்ட் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் தான் இருக்கிறதுக்குள்ளேயே பிக்கஸ்ட் பிளேயர்ஸ். ஜென்ரலாக இந்த வீக் ஃபுல்லாக மந்தமாக இருக்கும் மார்க்கெட்டு. மேலேயும் கீழேயும் போகும், பெருசாக ஒன்றும் இருக்காது. 2ஆம் தேதிக்கு மேலே தான் மார்க்கெட் சூடு பிடிக்கும். இப்போதைக்கு மார்க்கெட் மேலேயும் கீழேயும் போகும் இன்னைக்கு. இப்போ நம்ம பார்க்கறச்ச தங்கம் வந்து இன்னும் 20 ரூபாய் ஏறிடுச்சு. 5895 plus GST 22 carat gold. So தங்கம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள்கிட்ட நான் படித்து படித்து சொன்னேன், முத்தூட் மைக்ரோ ஃபைனான்ஸ் போடாதீங்கன்னு. நம்மளுக்கு தெரிஞ்சு க்ளோஸாக இருக்கிறவங்களே பல பேர் போட்டிருக்காங்க, ஒரு லிஸ்டிங் கெயின் வரும்னு. அது லிஸ்டிங் கெயின்லாம் வராது. நான் சொன்னபோது கேட்கல. முத்தூட் மைக்ரோ ஃபின்னு போட்ட உடனே டப்புன்னு அடித்தான். டப்புன்னு அடித்து இன்றைக்கி -5% இருக்குது. இந்த 5%ங்கிறது இன்னும் பல மடங்கு இறங்கும். இங்கேருந்து ஒரு 25லேருந்து 30% இறங்கும். 30% இறங்கிடுச்சுன்னா 291லேருந்து 30% இறங்கிடுச்சுன்னா 75லேருந்து 80 ரூபாய் இறங்கும். 200 ரூபா கிட்ட கன்சிடர் பண்ணலாம். அது 200 ரூபா வரலன்னா வெல் லெஃப்ட் விட்ருங்க. 200 ரூபாய்க்கு கீழே போச்சுன்னா நம்ம கன்சிடர் பண்ணலாம். ஏன் 200 ரூபா கன்சிடர் பண்ணலாம்? ஃபஸ்ட்டு நம்ம வந்து எப்போவுமே நான் அந்த வீடியோவில் சொன்ன மாதிரி மணப்புரம்ங்கிறது 7 டைம்ஸ் ஏர்னிங்ஸில் இருக்குது. அது வந்து 1 டைம் புக்கில் இருக்குது. அதில் வந்து ஆசீர்வாதுங்கிற கம்பெனி அதுக்குள்ளே ஒளிஞ்சிட்ருக்கு. அது நல்ல காசு. ரெண்டாவது, இதே ஃபேமிலியில் இன்னொரு கம்பெனியான முத்தூட் ஃபைனான்ஸ் 14 டைம்ஸ் ஏர்னிங்ஸில் தான் இருக்குது. லிஸ்டிங் ப்ரைஸில் இது 24 டைம்ஸ் ஏர்னிங்ஸ் இருந்தது. அதுலேருந்து அட்லீஸ்ட் 14 டைம்ஸ் ஏர்னிங்ஸ் வச்சு தான் யோசிக்கணும் கன்சிடர் பண்ணுறதா வேண்டாமான்னு. பட் 10 டைம்ஸ் ஏர்னிங்ஸ் வரைக்கும் இது கீழே இறங்கிறதுக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. இதை வந்து பேசிக்லி கொஞ்சம் ப்ரமோட்டர்ஸ் எக்ஸிட் ஆகியிருக்காங்க. அது தவிர ஒரு பிஇ ஃபண்டு காசு போட்டவன் காசை வெளில எடுத்திருக்கிறான். அதனால தான் இந்த விஷயம். இதை நான் படித்து படித்து சொன்னேன், நீங்கள் கேட்கல. இப்போ ஓலாலையுமே பாவேஷ் அகர்வாலும் சாஃப்ட் பேங்க்கும் கொஞ்சம் காசு எடுக்க போகிறாங்க. லிஸ்டிங் கெயின் ஆசைப்படாதீங்க. எந்த மார்க்கெட்டு எப்போ ஆகும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. அதே மாதிரி இன்னொரு ஐபிஓ வருது, ஃபஸ்ட்டு க்ரைனு. அதுலேயும் சாஃப்ட் பேங்க் காசு போட்டிருக்கிறான். சாஃப்ட் பேங்க் லாஸ் பண்ணுறான். ஒரு வருஷமாக இந்தியாவில் ஒரு பைசா போடலை சாஃப்ட் பேங்க்கு. இப்போ சாஃப்ட் பேங்க் எக்ஸிட்டுக்காக இந்த கம்பெனி பப்ளிக் வருது. உங்கள் தலையில் கட்டிட்டு பப்ளிக் இஷ்யூ போட்டு போயிடுவான். ஜொமேட்டோ பண்ணான், பாலிசி பஜார் பண்ணான், அதே தான் இதுலையும் பண்ணுவான்.
அதனால் இந்த ஐபிஓலாம் பார்த்து உங்களுக்கு தெரிஞ்சால் பண்ணுங்கள், இல்லாட்டா வெல் லெஃப்ட் விட்ருங்க. அடுத்தது ஐடி செக்டரில் ப்ராப்ளம் இருக்குதுன்னு உங்களுக்கு பல நாளாக சொல்லிகிட்டு இருக்கிறேன். $1.5 பில்லியன் வந்து ஒரு பெரிய கம்பெனி குளோபல் கிளைண்ட் வந்து இன்ஃபியோட சொல்லியிருந்தாங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டைஅப்பு இந்தியா ஹஸ் அரைவ்டுன்னு தான் பேசிகிட்டு இருந்தோம். 3 மாதத்தில் கான்ட்ராக்ட் கேன்சல் ஆகிடுச்சு. பெரிய கம்பெனி சொல்லிட்டாங்க, எனக்கு இவ்வளோ காசெல்லாம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது, இந்த ரிசெஷன் வருது, குளோபல் அன்சர்டனிட்டிஸ் இருக்குது. அது வந்து சரியான நியூஸு. கார்த்தால 2.5% இன்ஃபோசிஸ் அடிச்சிருந்தான். பட் இது வந்து இன்ஃபோசிஸை லாங் டேர்மில் அஃபெக்ட் பண்ணாது. இன்ஃபோசிஸுங்கிறது பெரிய ஒரு சர்வீசஸ் கம்பெனி, கவலையே பட வேண்டாம். 1500 ரூபாய்க்கு கீழே போச்சுன்னா கன்சிடர் பண்ணுங்கள். இதை ஒரு கன்சிடரேஷன் ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்கணும். இது வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் பிளிப்பு, இது கம்பெனியை பெருசாக ஒன்றும் டேமேஜ் பண்ணாது. அதனால் இதை நீங்கள் டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணலாம். அடுத்த செய்தி, டாட்டா வந்து நீலாஞ்சல் இஸ்பாத்துன்னு ஆந்திரா ஒரிசா பார்டரில் ஒரு கம்பெனியை வாங்கினான். 2500 ஏக்கர் இருந்தது கம்பெனி. அந்த கம்பெனி வந்து 3 வருஷமாக பூட்டு போட்டிருந்தாங்க, ரஸ்டடாக இருந்தது. அதில் செடி கொரை மரம் வந்து ஃபாரஸ்ட்லாம் வளர்ந்துருந்தது. அந்த ஃபாரஸ்டெல்லாம் வளர்ந்த இடத்த, பாம்பும் தேளும் இருந்த இடத்த இவங்க கிளியர் பண்ணி 3 மாதத்தில் ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வருஷம் ஃபுல் கெப்பாசிட்டியில் பண்ணி பில்லட், இந்த ராடு ஸ்டீல் ராட் பண்ணுற பில்லட் ரெடி பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க. 3000 கோடி முதல்ல 6 மாதத்தில் டேர்ன் ஓவர். அதனால் இது ஃபுல் கெப்பாசிட்டியில் ஆப்ரேட் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. கம்பெனியை கம்ப்ளீட்டாக டேர்ன் அரவுண்ட் பண்ணிவிடுவோன்னு டாடா ஸ்டீல் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. டாடா ஸ்டீல் லாங் ப்ராடக்ட்ஸுங்கிற கம்பெனி மூலமாக இதை வாங்கியிருந்தாங்க. ஸோ இது ஒரு டாடா ஸ்டீலுக்கு feather in the cap. Tata Steel இன்னும் ரொம்ப சீப்பாக தான் இருக்குது, கன்சிடர் பண்ணலாம். டாடா மெட்டாலிக்ஸ் மூலமாகவும் கன்சிடர் பண்ணால் ஒரு மார்ஜினல் கெயின் கிடைக்கும், பார்த்து பண்ணுங்க. அடுத்தது உலகம் ஃபுல்லாக வந்து 2 நோவோ நார்டிஸ்க்கு ஓசெம்பிக்குங்கிற ஒரு ஆன்டி ஒபோசிட்டி ட்ரக் லான்ச் பண்ணியிருந்தாங்க. அது வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குன்னு ஆப்ரா வின்ஃப்ரீலேருந்து எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. அது பயங்கர பெரிய சக்ஸஸ் ஆகி அமெரிக்காவில் நிறைய ரிசல்ட் கொடுக்குது. இது ஒரு ரெவல்யூஷனரி ப்ராடக்ட்டு, சாப்பாட்டை கம்மி பண்ணுது, அதனால வந்து ஹார்ட் அட்டாக் இது மாதிரி விஷயங்கள்லாம் குறையும். ப்ரிவென்ஷன் is better தென் க்யூருங்கிறதுல இது பெரிய விஷயமா இருந்தது. இது இந்தியாவில் வருமா அப்படின்னு நம்மளாம் காத்துட்ருந்தோம். இப்போ நம்ம கன்சிடர் பண்ண 3 pharma company, Sun Pharma, doctor Reddy, அதுக்கப்புறமா வந்து ஜைடஸ் லைஃப் சயின்சஸ்ங்கிறது, இவங்க 3 பேருமே இந்த நேஷ்னல் ஃபேமிலி சர்வே இந்தியாவை பார்த்தோம். 33% பாப்புலேஷன் ஒபேஸாக இருக்குது. நம்மளோட லெஸ் தென் 15 வயசில் இருக்கிற குழந்தைங்களில் ஒபேசிட்டி 30% இருக்குது. இந்த ஒபேசிட்டிங்கிறது சேஞ்சிங் ஃபுட் ஹேபிட்ஸ்னால வருது, சேஞ்சிங் சாப்பாட்டு ஹேபிட்ஸ்னால வருது. அதனால் இதுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இந்தியா வந்து ஒரு டயபெட்டிஸ் கேபிட்டல் ஆஃப் the வேர்ல்டாக இருக்குது. அதனால் வந்து இது மாதிரி ஒரு ப்ராடக்ட்டுக்கு பெரிய டிமாண்ட் இருக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம கன்சிடர் பண்ணியிருக்கோம். கன்சிடர் பண்ணிகிட்டே இருக்கிற 3 கம்பெனிக்குமே வாய்ப்பு இருக்குது. எந்த கம்பெனி முதல்ல இதை இந்தியாவில் லான்ச் பண்ணுறானோ அவனுக்கு ஒரு பெரும் காசு வரும், அதில் இவங்களுக்கு பெரிய சக்ஸஸ் வரும். அதில் இந்த 3 கம்பெனியும் நம்ம கன்சிடர் பண்ணியிருக்கோம். இல்லை டாக்டர் ரெட்டியும் கேடிலாவும் இன்னும் கன்சிட்ரேஷன் ரேஞ்சில் தான் இருக்குது. அதனால் இதை நீங்கள் அப்பப்போ கன்சிடர் பண்ணிக்கங்க. அடுத்த திடுக்கிடும் செய்தி, 1000 பேரை பேடிஎம் பலி கொடுத்துட்டார். மினிமம் சம்பளம் 50,000 60,000 ரூபா இருக்கும். கம்பெனி இன்னும் ப்ராஃபிட்லாம் பண்ணாது. ஏன் 1000 பேர் பலினா, ஸ்மால் லோன்ஸு கொடுக்க போகிறது இல்லைன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஆர்பிஐ ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டான், ஸ்மால் லோன்ஸ் பேங்க் கொடுக்கக்கூடாதுன்னு. பேடிஎம் அவங்கள்ட்ட தான் சோர்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்து டிஜிட்டல் வேலெட்டுங்கிற பிஸ்னஸ்ஸு யூபிஐ வந்தப்புறம் புட்டுக்குச்சு. அதுக்கப்புறமா வந்து இப்போது லெண்டிங் தான் அடுத்த மெயின் பிஸ்னஸ்ஸு, நாங்கள் தான் பிக்கஸ்ட் லோன் ஆரிஜினேட்டர்னு அதுவும் புட்டுக்குச்சு. பேடிஎம் என்ன பிஸ்னஸ் பண்ணலாம்னு தேடிட்டு இருக்கு. அதனால ப்ளீஸ் பேடிஎம்மை அவாய்ட் பண்ணுங்க. இதையும் சாஃப்ட் பேங்க்கும் அலிபாபாவும் எக்ஸிட் பண்ணி உங்கள் மாதிரி நம்மள மாதிரி ரீட்டைல் இன்வெஸ்டர் தலையில் கட்டிட்டான். நம்ம தான் உஷாராக இருக்கணும். வடிவேல் சொல்கிற மாதிரி ஆப் அங்கங்கே வச்சுருப்பாங்க, நம்ம தான் பார்த்து உட்காரணும். முத்தூட் மைக்ரோஃபின்லேயும் பேடிஎம்லேயும் உட்காந்திங்கன்னா ஆப்பு பயங்கரமாக வலிக்கும். அடுத்தது ரிலையன்ஸும் டிஸ்னியும் டீல் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. ஒரு நான் பைண்டிங் அக்ரிமெண்ட் கையெழுத்து போட்டிருக்காங்க. இன்னும் டெஃபினட்டாக தெரியல. பட் ஒரு ஸ்டெப் டவுன் சப்சிட்ரி பேரமௌண்ட்டோட சேர்ந்து வயக்காம்ங்கிற சப்சிட்ரியோட சேர்ந்து தான் இதையும் போடுவாங்க. 51-49 டீல் இருக்குங்கிறாங்க. 51% ஜியோட்ட இருக்கும், 49% டிஸ்னிட்ட இருக்கும். டிஸ்னி லைப்ரரியில் வந்து கம்ப்ளீட்டாக இருக்கும். டிஸ்னியும் ரிலையன்ஸும் இதை ஜாயிண்ட்டாக நடத்துவாங்க. திரும்பி ஐபிஎல் இந்த வந்துடும். ஸோ ஐபிஎல்லை பிட் பண்ணதுனால தான் இது இப்படி ஆயிடுச்சு. ஸோ ஸ்டாக் ஸ்வாப் ஆகும், டிஸ்னிக்கு ஸ்டாக் கிடைக்கும். ரிலையன்ஸ் 51% இருக்கும், டிஸ்னி 49 இருக்கும். கொஞ்சம் கேஷ் கையில் கிடைக்கும் டிஸ்னிக்கு. அதுலேருந்து டிஸ்னி ஒரு $1.5 பில்லியன் இந்த பிஸ்னஸுக்கு இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ரிலையன்ஸும் $1.5 பில்லியன் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இந்த ஜியோ சினிமாவும் டிஸ்னி ஹாட்ஸ்டாரும் சேர்ந்து ஒரு பெரிய ஓடிடி ஆப்பாக வரும். இது ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த சைட்டில் சோனியும் ஜியும் குஸ்தி போட்டுருக்காங்க. சோனி சொல்லிட்டான், புனித்து டாட்டா சொல்லு, உன் மேலே ரொம்ப கேஸ் இருக்குது, நீ இருந்தால் நாங்கள் இருக்க முடியாது, போயிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சோனி ஜி மர்ஜர் எப்படி ஆகும்னு தெரியல. இது February 24க்குள்ளே இந்த டீல் டேர்ம் ஷீட் சைன் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. போக போக தான் நம்மளுக்கு இன்னும் டீட்டெயில்ஸ் வரும். இது எக்கனாமிக் டைம்ஸில் வந்திருக்கிற நியூஸு, சைடில் போட சொல்கிறேன். ஸோ நம்ம இன்றைக்கி நிறைய பார்த்தோம். முத்தூட் மைக்ரோஃபின்னோட ஐபிஓ பார்த்தோம். அதுலேருந்து மணப்புறமே கன்சிடர் பண்ணோம் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். ஆன்டி ஒபேசிட்டி பற்றி பேசினோம், டாடா ஸ்டீலை பற்றி பேசினோம். அதே சமயத்தில் நம்மளுக்கு வந்து அங்கங்கே பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி வரதை மட்டும் கன்சிடர் பண்ணுங்கள். மார்க்கெட் எலிவேட்டடாக தான் இருக்கும். அண்ட் mutual fund தான் டாமினன்ட் பிளேயர் அந்த மார்க்கெட்டுங்கிறத நல்லா புரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க, கீழே உங்கள் கமெண்ட்ஸ் எழுதுங்க, உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
குவைத்துக்கு அப்புறம் எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு பார்த்தம்போது இந்தியாவில் தான் பண்ணோம், அதுவும் சவுத் இந்தியாவில் பண்ணோம் நாங்கள். சரி, நம்ம ட்ரிவாண்ட்ரம் போகலான்னு டிசைட் பண்ணோம். ஸோ ட்ரிவாண்ட்ரமில் ஜான்வரி மாதத்தில் ஒரு ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். அது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப கிட்ட வேறு. அதனால் ஜான்வரியில் ட்ரிவாண்ட்ரமில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். யாரெல்லாம் ட்ரிவாண்ட்ரத்தில் என்ன பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ trivandrummp@gmail.comனு கீழே மெயில் ஐடி இருக்குது, அதுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, மெயில் போடுங்க. வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப்பில் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக ட்ரிவாண்ட்ரத்தில் ஃபஸ்ட் வீக் ஆஃப் ஜனவரியில் நினைக்கிறேன் ஒரு ஈவெண்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.